ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவலை வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே, நேற்று மும்பையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குலுக்கு உலுக்கி எடுத்துட்டார் நம்ம கமல் சார். ஸோ கமல் சார் உள்ளே வரும் பொழுது பயங்கரமான ஒரு என்ட்ரி. ராணா தகுபதி அவர்கள் கல்கி பட விழாவில் மும்பையில் வந்து நேற்று அவர் என்ட்ரி ஆகும் பொழுது அவருடைய கேரக்டர் நேம் அப்படிங்கிறது ரிவீல் ஆயிடுச்சு. அதாவது சுப்ரீம் யாஸ்கின் அப்படின்றது தான் கமல் சாரோடைய கேரக்டருடைய பேர். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது படம் ஃபுல்லாக நாகஸ்வின் அவர்கள் வந்து சொன்னார்ல, கமல் சார் தான் அந்த தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கேரக்டரில் கமல் சார் வந்து பண்ணுறாரு அப்படிங்கிறது தான். அதாவது பிரபாஸுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்டாகனிஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சார் வந்து பண்ணுறாரு வில்லனா அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ that is பயங்கரமான ஒரு நியூஸு. ஸோ கமல் சாரே நான் தான் பேட்மேனாக பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்லும் பொழுது நமக்கும் வந்து வாடா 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 அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா கமல் சார் வந்து பாசிட்டிவ் ரோலோட நெகட்டிவ் ரோல் வந்து நெயில் பண்ணுவார். அந்த ஒரு விஷயம் கமல் சார் கிட்ட இருந்து நம்ம வந்து எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறது தான். சரி, நேற்று விழாவில் ஃபுல் ஃபோக்கஸும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் மேலே அப்படிங்கிறது எத்தனை பேர் உணர்ந்தீங்க? கேமரா எங்கே திரும்பினாலும் கமல் சாரை நோக்கி தான் வந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். நேற்று அப்படிப்பட்ட ஒரு விழாவில் பயங்கரமான ஒரு ஜாம்பவான் அமிதாப் இருக்காரு, தீபிகா படுகோன் இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் கமல் சார் மேலே பயங்கர ஃபோக்கஸ். ஏன்னா எல்லாத்தையும் இன்ட்ரோ பண்ணும் பொழுது அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் கமல் சாரை இன்ட்ரோ பண்ணும் பொழுது என்சைக்ளோபீடியா ஆஃப் இந்தியன் சினிமா அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டு, அப்புறம் சகரகலா வல்லவன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உலக நாயகன் பத்மஸ்ரீ அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது வேற லெவலில் ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து வந்துச்சு. ஸோ கமல் சார் உள்ளே வந்துட்டு இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ கிரேட் ஐடியாஸ் வந்து கொடுத்துருக்காரு நாகஸ்வின். ஸோ என்னுடைய 234 படங்கள் இப்போ நான் பண்ண படங்களில் ஓட இது வந்து ஒரு மார்க் வந்து வைக்கும் கண்டிப்பாக. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இந்த கேரக்டர் வந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத வந்து ஓப்பனாக சொல்லிட்டார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய கேரக்டரை பற்றி அந்த மேக்கப் டெஸ்ட்லாம் எப்படி எடுத்தோம், ஒரு 2 நாட்கள் வேற எங்கேயோ ட்ராவல் பண்ணி அதற்காக தனியாக மெனக்கெட்டு நாகஸ்வின் அவர்கள் கமல் சார் கிட்ட டைரக்ட் பண்ணும் பொழுது இந்த மாதிரி நீங்கள் பண்ணணும் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கே வந்து இந்த அந்த பையன் பார்க்குறதுக்கு வந்து நோஞ்சா மாதிரி இருக்கான், ஆனால் படத்தில் ஒரு ஐடியா அவன் சொல்லும் பொழுது வேற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி. ஏன்னா டெப்த்தாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படி இருந்தாலும் பேசணும் அப்படின்னா அவங்ககிட்ட வந்து நிறைய விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிறான். அதாவது ஒரு விஷயம் வந்து ப்ரெசென்ட் பண்ணும் போது அதை வந்து இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நாகஸ்வின். அதாவது ஸ்கிரிப்ட் பேப்பர் எதுவுமே இருக்காதான் கமல் சார் கிட்ட கதை சொல்லும் பொழுது அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் போய் உட்காந்து அந்த வேர்ல்டை வந்து மைண்ட்லேயே வந்து ட்ரா பண்ணி அதை ப்ரெசென்ட் பண்ணோன்னு எல்லாம் மிரண்டாங்க. பிக் பியாக இருக்கட்டும், அமிதாப் பச்சனாக இருக்கட்டும், கமல் சார் இருக்கட்டும், தீபிகா படுகோனா இருக்கட்டும், எல்லாமே இந்த ஒரு நெரேட்டிவ்ல தான் விழுந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட படம் வந்து 3 மணி நேரம் வந்திருக்குங்க. சும்மா மிரட்டலாக வந்திருக்கு. சென்சார் போர்டு பார்த்து வியந்துட்டாங்களாம், கிராஃபிக்ஸ்லாம் அந்த அளவுக்கு இருக்குது படம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஒரு சாதாரண ஒரு ஒருத்தனுக்கு வந்து புரியுமா அந்த படம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா பாகுபலி வந்து அவ்வளோ காம்ப்ளெக்ஸான ஒரு ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறது கிடையாது. நல்ல பிரம்மாண்டம் இருந்துச்சு. பட் மக்கள்கிட்ட எல்லாருக்கிட்டையும் கனெக்ட் ஆச்சு. From low class to high class அப்படிங்கிறது தான். பட் இந்த படம் வந்து அந்த கனெக்ஷன் இருக்குமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி மட்டும்தான் நமக்கு வந்து இருக்குது. மற்றபடி எல்லாம் ஓகே. அடுத்து அந்த இதில் கான்வர்சேஷனில் அமிதாப் பச்சனை பற்றி வந்து கமல் சார் பேசுகிறார். ஆனால் அமிதாப் பச்சன் வந்து உருன்னே உட்காந்துருக்காரு. கமல் சாரை பற்றி எல்லாரும் வந்து புகழ்ந்து பேசும் பொழுது அமிதாப் பச்சனால் வந்து தாங்க முடியல. ஏன்னா ஹிந்தியில் வந்து மொத மொத இவர் வந்து கொடி கட்டி பறக்கும் பொழுது ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா அமிதாப் தான் கமல் சாரை வந்து அப்படியே ஒதுக்கி வச்சது அப்படிங்கிறது தெரியும். ஸோ அந்த ஒரு பொறாமை அப்படிங்கிறது லைட்டாக வெளிப்பட்டது அப்படிங்கிறது தான். பட் it's okay, அது அவங்களுடைய ஒரு தனிப்பட்ட இது. நான் கமல் சார் அவ்வளோ தூரம் பேசும் பொழுது அமிதாப் வந்து அப்படியே உட்காந்துருந்தது கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அந்த இடத்துல கொஞ்சம் மேடை நாகரீகம் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அமிதாப் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அது எத்தனை பேர் உணர்ந்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து பிரபாஸ் நல்லா பேசினார். அமிதாப்போடைய ஹேர் ஸ்டைலை பார்த்து நான் வந்து கற்றுக்கிட்டேன், நிறைய விஷயங்கள் நான் வந்து பண்ணேன் சின்ன வயசில். அதே மாதிரி கமல் சாருடைய ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலை பார்த்துட்டு எனக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவை கேட்டேன். ஸோ அப்படிப்பட்ட இரண்டு ஜாம்பானுகள் என் படத்தில் இருக்கும் பொழுது என்னடா இது அப்படின்ற மாதிரி எனக்கே வந்து தோணிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய நடிப்பு அப்படிங்கிறது இந்த படத்தை அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகும் அப்படிங்கிறதுல நான் வந்து உறுதியாக இருந்துட்டேன். அவங்களுக்கு ஈடு கொடுத்து நான் வந்து மொக்க பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து ரொம்ப தெளிவாக இருந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்து கமல் சார் தீபிகா அவங்களுக்குள்ள ஒரு கலாய் அப்படி ஏற்பட்டது பார்த்தீங்களா. நிறைய பேர் வந்து ரொம்ப கோவப்பட்டாங்க கமல் சார் ரசிகர் தீபிகா ஓவராக பேசுகிறா என்ன அப்படின்ற மாதிரி. ஏங்க அது விளையாட்டுக்கு பேசின ஒரு விஷயம், ஓகேங்களா. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னா, தீபிகா படுகோன் அவர்கள் வந்து அந்த சைடில் உட்காந்துட்டு இருக்கும்போது கமல் சார் வந்து பேசுவார், இந்த மாதிரி எனக்கு வந்து பேட்மேனாக கெட்டப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஆசை, எனக்கு வந்து இந்த மாதிரி ரொமான்டிக் பண்ணி மரத்தை சுற்றுறது இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, வர்றோமா நம்ம என்ன இஷ்டத்துக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணணும்னு ரொம்ப நேரம் நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் அது வந்து இப்போ அமைஞ்சிச்சு. இந்த படத்தில் வேறு கேரக்டரும் இல்லை, அஸ்வத்தாமா இருந்து பிரபாஸ் இருந்து அப்புறம் தீபிகா படுகோன் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அது கூட நான் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் மேபி டிமாண்ட்னா பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, சார் நீங்கள் அதில் சூப்பராக இருப்பீங்க ப்ரெக்னெண்ட்டாக அப்படின்னு சொல்லி அந்த கேரக்டர் பண்ணியிருந்தீங்கன்னா வேறு மாதிரி இருந்திருப்பீங்கன்னு சொன்ன உடனே நம்ம கமல் சார் ரசிகர்கள்லாம் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாங்க. அந்த இடத்துலயே சில தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க, அவ்வளோதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு அவர் வந்து சிரிச்சுட்டு அப்படியே வந்து விட்டுருவார் அப்படிங்கிறது தான். கமல் சாருக்கு என்ன கெட்ட போட, ஏங்க பாட்டி கெட்ட கூட போட்டாருங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ப்ரெக்னென்ட் உமன் கெட்ட போட முடியாது கமல் சாரால். அதெல்லாம் வந்து ஃபன்னாக தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான். அவங்க வந்து எந்த ஒரு உள்குத்தும் கிடையாது, வெளிக்குத்தும் கிடையாது. அடுத்து இந்த அமிதாபும் பிரபாஸும் தீபிகா படுகோனை தாங்கி அந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்துக்கிட்டது அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருந்தது. ஸோ ஆக மொத்தம் ஃபுல் ஃபோக்கஸ் கமல் சார் அப்படின்ற ஒரு லெஜெண்ட் மேலே தான் வந்து இருந்தது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வேற லெவல். அடுத்து இந்தியன் 2 டிஸ்கஷனுக்கு வருவோம். என்ன வேற லெவல் ப்ரொமோஷன்ஸ் வந்து ஆரம்பிச்சிருச்சு போல அப்படிங்கிறது நமக்கு வந்து தோணுது. பட் இருந்தாலும் அது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளாவில் ஒவ்வொரு தேட்டர்லேயும் போய் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வந்து ஃப்ளெக்ஸு பேனர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐமேக்ஸ் யூஎஸில் வந்து ஓப்பன் பண்ணிட்டானுங்க. ஜூன் 21 நாலுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து புக்கிங்ஸ் வந்து ஓவர்சீஸில் ஓப்பன் பண்ணுறாங்க. ஐயோ என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, இந்தியன் 2 படம் தான் இது வரைக்கும் முதல் first Indian film to open before, way பிஃபோரா before release.
கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் இருக்குது? இன்னும் 20 நாட்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் இப்போ தான் 20வது, அடுத்து 12ங்கிறாங்க. ஆமாம், 20 நாள் கிட்ட இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ வந்து அட்வான்ஸ் புக்கிங் வந்து பண்ணுறாங்கன்னா அப்போ அந்தளவுக்கு கான்ஃபிடென்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ ஜூன் மாதம் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா மிருகம் பாதி, ஜூலை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து கடவுள் பாதி அப்படிங்கிறது தான். ஸோ கல்கி வில்லன் கான்ட்ராஸ்டாக இந்தியன் 2ல வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா, பயங்கரமான ஒரு பாயிண்ட்டு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவு கமல் சாரோட எஃபர்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். என்னை பொறுத்த வரைக்கும் அதை சொல்கிறது நமக்கு வந்து தகுதி இல்லைன்னு வைங்களேன். பட் இருந்தாலும் அந்த ஒரு கியூரியாசிட்டி வந்து இருக்குது அப்படிங்கிறது. அப்புறம் கள்ளக்குறிச்சி விஷயம் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ட்வீட் போட்டார். ஸோ வழக்கம் போல் விஷ சாராயம், சரிங்களா? 2023 இதே போல் நிகழ்வு நடந்தது, 22 பேர்கிட்ட இறந்தாங்க. அதே இது இப்போ திருப்பி ரிப்பீட் ஆகிருக்கு. ஸோ திமுக அரசோடைய ஒரு மெத்தனம் தான் இதுக்கு வந்து காரணம். மெத்தனம் மெத்தனால் ஆயிடுச்சு. ஸோ திருப்பியும் வந்து ஒரு சிறந்த நடவடிக்கை எடுக்காமல் அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ண விட்டு, அவங்களுக்கு தெரியும் மெத்தனால் குடித்தா வந்து கண்ணு போயிடும் அப்படிங்கிறது தெரிஞ்சும் இந்த லூசுங்களும் வந்து பார்த்திங்கன்னா குடிச்சிருக்கு. சரியா? குடிச்சிட்டு போய் இறந்து போயிருக்காங்க. ஸோ கொத்து கொத்தாக வந்து இறக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது நமக்கே வந்து எத்தனை பேருடைய தாலியை வந்து அறுக்குது இந்த குடி அப்படிங்கிறதை பார்க்கும்பொழுது நமக்கும் வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. ஸோ கமல் சார் அதில் வந்து ரொம்ப அருமையான ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தார். என்ன அப்படின்னா, இது வந்து க்ளீனாக இருந்தது. அதாவது மறுவாழ்வு மையம் ஏற்படுத்தி கொடுக்கணும், ப்ளஸ் தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் போதைக்கு எதிராக போரில் நம்ம எல்லாருமே ஒட்டுமொத்தமாக இறங்கி ஈடுபட வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே இன்னும் அதிகமாக கொஞ்சம் விமர்சனம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவருடைய பாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இந்த ஆல்கஹால் பற்றிலாம் வந்து வரும். அந்த ஓப்பனில் பத்தலை பத்தலை புட்டியும் பத்தலை இந்த பத்தலை அப்படின்ற மாதிரி அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணுது கமல் சார் அஸ் ஒரு ஆர்டிஸ்ட்டாக. ஸோ அது வந்து முதல்ல அவர் என்கரேஜ் பண்ணல, பட் இந்த விக்ரம் படத்தில் அதை தவிர்த்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ அதெல்லாம் வந்து இம்பேக்ட் கொடுக்கறதுனால தான் இந்த மாதிரி சில பேர் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அது ஒன்று தான் எனக்கு வந்து மாற்று கருத்து. அடுத்து KS 237 final ஸ்டேஜஸில் வந்து இருக்குது. கமல் சாருடைய லுக் டெஸ்ட் வந்து எடுக்க போகிறாங்களாம். ஸோ நிறைய பேர் வந்து ஐடியா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சார் இப்படி வைங்க அப்படி வைங்க, ஆக்ஷன் படம் எடுங்க அது இதுன்ட்டு. பட் அன்பறிவு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஸோ லுக் டெஸ்ட் சீக்கிரம் எடுக்க போகிறாங்க. அடுத்து கமல் சாருடைய ஒரு புத்தகம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. கமல்ஹாசன் அவர்களுடைய cinematic journey book by K Hariharan அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து எழுதியிருக்காரு. ஸோ ஜூன் 25ஆம் தேதி 2024 வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக வாங்கி படிக்கலாம். அதை வந்து நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.